திமுக தலைவர் முதலமைச்சர் MK Stalin தலைமையில் நாளை மறுநாள் எம்பிக்கள் கூட்டம் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெறும் என பொதுச் செயலாளர் அறிவிப்பு. பீகார் சட்டப்பேரவை தேர்தல் தேதி அக்டோபர் முதல் வாரத்தில் அறிவிக்க வாய்ப்பு. நவம்பர் மாதம் 2 கட்டங்களாக தேர்தலை நடத்த தேர்தல் ஆணையம் திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல். சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு புதிய கட்டடம் கட்ட அரசாணை வெளியீடு. பொதுமக்கள் மற்றும் அரசு அலுவலர்களின் வருகை அதிகரிப்பை கருத்தில் கொண்டு நடவடிக்கை. கர்நாடகா முழுவதும் பதிவான வாக்கு திருட்டு புகார்களை விசாரிக்க சிறப்பு புலனாய்வு குழு அமைப்பு. ADGP PK Singh தலைமையில் IPS அதிகாரிகள் கொண்ட குழு அமைத்து உத்தரவு. நாகப்பட்டினம் தொகுதியில் திமுக ஆட்சியில்தான் எண்ணற்ற திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. நடிகர் விஜய் பொய்களையும் புரட்டுகளையுமே பேசுகிறார் என்றும் சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷானவாஸ் குற்றச்சாட்டு. தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சிக்கும் ஒன்றிய அரசின் செயல்கள் குறித்து பேச தயங்குவது ஏன் என்றும் விமர்சனம். வயநாடு தொகுதியில் புதிய அங்கன்வாடி கட்டடத்தை திறந்து வைத்த பிரியங்கா காந்தி. குழந்தைகளை கொஞ்சி மகிழ்ந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரல். தூத்துக்குடியில் அமையும் இரு கப்பல் கட்டும் தளங்கள் தென் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு புதியதொரு அடித்தளமாக அமையும். 55,000 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றும் முதலமைச்சர் MK Stalin அறிவிப்பு. தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் ஓரணியில் தமிழ்நாடு தீர்மான ஏற்பு கூட்டங்கள். மாநிலம் முழுவதும் நடைபெற்ற பொதுக்கூட்டங்களில் திமுக நிர்வாகிகள் பங்கேற்று உரை. சேலத்தில் சங்கமம் நம்ம ஊர் திருவிழா கலை நிகழ்ச்சி கோலாகலம். பறையாட்டம், புரவியாட்டம் என திறமைகளை வெளிப்படுத்திய கலைஞர்கள். உலக ஸ்பீட் ஸ்கேட்டிங் சாம்பியன்ஷிப் போட்டியில் இரண்டாவது தங்கம் வென்ற தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஆனந்த் வேல்குமார் நாட்டிற்கும் தமிழ்நாட்டிற்கும் பெருமை சேர்த்துள்ளதாக துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin வாழ்த்து. ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரின் சூப்பர் 4 சுற்று. இந்தியா பாகிஸ்தான் அணிகள் இன்று பலப்பரீட்சை.
வருகிற 25ஆம் தேதி வங்கக்கடலில் உருவாகிறது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. மறுநாள் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைய வாய்ப்பு. தமிழ்நாடு புதுச்சேரியில் 27ஆம் தேதி வரை மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை மையம் தகவல்.